தாய் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள் பிப்ரவரி 25 ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இன்று நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்க பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களின் கருத்துகளுக்கு உங்கள் பக்கத்தில் உள்ளவர்கள் மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள். அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக முடியும். வெளியூரிலிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி இன்று கிடைக்க பெறுவீர்கள். பழைய பிரச்சனைகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து சேரும். உங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இருக்கும். நினைத்த காரியங்கள் இன்று உங்களுக்கு நிறைவேறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நீங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி மகிழ்வீர்கள். அன்பு உறவுகளே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.